எப்படி ராமஜென்மபூமி கோவில் வேற இடத்துல ரீலோகேட் பண்ணாங்களோ அது போல இந்த தர்காவை நீங்க ரீலோகேட் பண்ணிக்கங்க.
நீ தான் நான் சொன்ன அடிக்கிறதுல 3 வகை இருக்குன்னு. 1 பேசுறதுக்கு முன்னாடி அடிக்கிறது, 2 பேசிட்டு இருக்கும் போதே அடிக்கிறது, 3 பேச விட்டு அடிக்கிறது. இதுல மருது முதல் ரகம்னா ரோலெக்ஸ் மூணாவது ரகம், பேச விட்டு அடிக்கிறது. அடிப்பேன், எப்படி அடிக்கிறேன்னு மட்டும் பாரு.
Getting into Tamil Nadu is not easy, Chirag.
கூண்டுக்குள்ள என்ன வச்சு கூடி நின்ன ஊற விட்டு கூண்டுக்குள்ள போனதென்ன கோலக்கு, கூண்டுக்குள்ள என்ன வச்சு கூடி நின்ன ஊற விட்டு கூண்டுக்குள்ள போனதென்ன கோலக்கு. அடி மானே மானே உன்னத்தானே எண்ணி நானும் நாளும் தவித்தேனே.
என்னென்னலாம் பண்ண, இது சும்மா, இனிமேதான் உனக்கு இருக்கு.
பிளாஷ்பேக்.
தமிழ்நாட்டுல பாஜகக்கு ஓட்டு போடலனாலும் பரவாயில்ல, பாஜக இருக்கிறதையே ஜனங்க மறந்துட்டாங்க. இப்போ எப்படி ஞாபகப்படுத்துறேன்னு பாக்குறியா? முருகனோட கோயில் எங்க இருக்குது?
மலையோட அடிவாரத்துல.
அந்த மசூதி அப்போ எப்படி ஆடு கோழி வெட்டுவானுங்க?
அது மலைக்கு மேலங்க. அது கோயிலுக்கு மேலதான் வெட்டுவானுங்க.
அப்போ இந்துக்களோட மனசு கஷ்டப்படுமல்ல?
அப்படியெல்லாம் இல்ல.
அப்படிதான் நம்ம சொல்லணும். டேய் அச்சராஜா.
சொல்லுங்க ஜி.
வாடங்க. நீ என்ன பண்ற? சங்கிங்க 10 பேரை செட்டப் பண்ணிட்டு இந்த அண்ணாமலை எல்முருகனை எல்லாம் கூட சேர்த்துக்க.
சரிங்க ஜி.
முஸ்லிம்ஸ்லாம் ஆடு கோழி வெட்டுறானுங்க, அதனால நம்ம முருகன் சாமியோட மதிப்பு குறைஞ்சு போச்சு அப்படின்னு கிளம்பிட்டு போ.
சரி.
முடிஞ்சா தடுத்து பாருங்க, நான் பாத்துக்கிறேன். ஹைகோர்ட்டாவது மயிலாவது இன்னைக்கு புழல் யாரு கைது பண்ணிருக்கு? கிறிஸ்தவன் முஸ்லிம் வாங்க லஞ்சம் நான் தரேன் லஞ்சம். பாதிரியார் லஞ்சம் கொடுத்தா எங்கிட்ட கேளுங்க, நான் தரேன் லஞ்சம்.
அதாவது ஹைகோர்ட் என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லிருக்கு அதுதான்.
ஹைகோர்ட்டாவது மண்ணாங்கட்டியாவது எனக்கு, ஹைகோர்ட்டாவது மண்ணாங்கட்டியாவது எனக்கு.
அதுக்காண்டி லூசுங்கிற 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 இஷ்டத்தண்டி ஆம்பளைய மரியாதை என்னடா முறப்பு? என்ன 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 முறப்பு? கண்ணு ரெண்டையும் புடிஞ்சு இப்படி ராஸ்கல்.
கைகட்டி வாய்ப்பத்தி உத்தரவு என்ன என்று கேட்பதற்காக போற.
மச்சான், என் பக்கத்துல ஒருத்தன் தீஞ்சு போய் உட்காந்துட்டு வரான்டா. வச்சு அவனை ரவுண்டு பண்ணி பார்த்தேன்னு வச்சுக்க, போகி கொளுத்துன சைக்கிள் டயர் மாதிரியே இருப்பான்டா.
இதுவரை பார்த்தது திராவிட மாடல் அரசின் பார்ட் 1 தான். 2026 வெர்ஷன் 2.2 லோடிங், அதில் இன்னும் சாதனைகளை படைப்போம்.
நீ இங்க வந்து தர்கா இடிக்கணும்னு நின்னுட்டு இருக்கிறனா, இவனுல எதுக்கு விடணும்? நம்ம எதுக்கு விடணும்னு கேக்குறோம். நம்ம அங்க தர்கா இடிச்சு IT park கட்ட போறானா, இல்ல சயின்ஸ் லேப் கட்ட போறானா, இல்ல ராயரோட போறானா? அவன் அங்க என்ன செய்ய போறான்? அவன் எச் ராஜாக்கு என்ன தெரியும்? அறிவியல் தெரியுமா? அல்லது பொறியியல் துறை தெரியுமா? என்ன தெரியும்? சண்டை போட தெரியும், கலவரம் பண்ண தெரியும், அசிங்கமா பேச தெரியும். இவங்களை நம்பி நம்ம வந்து நம்ம ஊரை இழந்துடக்கூடாது.
இவன் தானே அவன் பாருங்க.
அவனே தாண்டி இவன்.
ஏன்னா அவரோட சுவாச காத்து கூட நம்ம மேல விழப்படாது. ஆத்துக்கு போய் தலை முழுகலாம் வாங்கோ. பாவி சண்டாளா.
இந்த சங்கி கூட்டம் இருக்கானுங்கல்ல, இவனுங்க ரொம்ப மோசமான கூட்டம். இவனுங்க முருகன் சொல்லிட்டு வருவானுங்க, அப்புறம் நம்ம எல்லாம் இந்துன்னு சொல்லுவானுங்க, அப்புறம் முஸ்லீம் நம்ம எதிரின்னு சித்தரிப்பானுங்க. அதுக்கப்புறம் அங்க ஒரு மசூதி இருக்குது, அந்த மசூதிக்கு கீழே இந்து கோயில் இருந்தது, வா போய் இடிக்கலான்னு கடப்பாறையை கையில கொடுப்பானுங்க. இந்த அரசியலுக்கெல்லாம் நான் பலியாக மாட்டேன். தமிழ்நாடு மக்களாகிய நீங்களும் பலியாயிடக்கூடாது.
ஆஹா, சூனா போனா ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா.
இதுக்கு முன்னால் நான் வந்து 50 வருஷம் ஆச்சு, எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போதான் பிரச்சனை. 50 வருஷம் எந்த பிரச்சனையும் இல்லை. நம்ம சாமி அவங்க பக்கம் போகும், அவங்க சாமி நம்ம பக்கம் வரும், வீதியெல்லாம் சுற்றும், எந்த சாயா பிள்ளையாத்தான் இருந்தோம். இப்போதான் பிரச்சனை.
ஒற்றுமையை குலைக்க சங்கிகள் பின்னிடுறான் சதிவல. அயோத்தி போல கலவரம் பண்ணி அமைதி இல்லா பூமியை ஆக்க போறேன் மதுரையே.
எல்லாரும் சேர்ந்து சொல்லுங்க. எல்லாரும் சேர்ந்து சொல்லுங்க.
தமிழ்நாட்டு மக்கள் எல்லாருக்குமே ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லிக்கிறேன். இந்த சங்கி கூட்டத்துக்கும் தமிழ் கடவுள் முருகனாகிய எனக்கும் எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது. இவனுங்க 2026 ஆட்சியை பிடிக்கணுங்கிறதுக்காக ஒத்துமையாக இருக்கிற தமிழ்நாட்டை பிரிக்கணும், அதுதான் இவனுங்களோட மோட்டிவ். அதுக்கு என் பேரை யூஸ் பண்ணிக்கிறானுங்க. டேய் வாடா, உங்களுக்கு என்னடா திடீர்னு என் மேலே இவ்வளோ பாசம்? எங்கேருந்துடா வந்தது இவ்வளோ பக்தி?
ஒத்த ரோசா, பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா நீ.
இந்த இந்துத்துவ அமைப்புகள், இந்து முன்னணி, இந்து மக்கள் கட்சிக்காரன்லாம் வந்ததுக்கு அப்புறம் தான் நமக்கு சாமி கும்பிட கத்துக் கொடுத்தானுங்களா? பிஜேபி காரன் தான் வந்து நமக்கு சாமி என்னன்னு அறிமுகப்படுத்துறானா?
வடநாட்டுல சொல்ற மாதிரி ஜெய் ஸ்ரீராமன் இங்க சொல்லி பார்த்தானுங்க, ஒண்ணுமே செல்ஃப் எடுக்கல. இவனுங்களுக்கு இதே வேலை தான். நார்த் இந்தியால இந்த மும்பை மகாராஷ்டிரா பக்கம் போனானுங்கன்னா கணபதி பாபா மோரியான்னு சொல்லுவாங்க. இந்த பக்கம் வெஸ்ட் பெங்கால் பக்கம் போனானுங்கன்னா ஓம் காளி ஜெய் காளின்னுவாங்க. கேரளா பக்கம் வந்தா சாமி சரணம்னுவானுங்க. தமிழ்நாட்டுல வெற்றிவேல் வீரவேல்னு சொல்லின்னு சுத்துறானுங்க.
இந்த பாரு, நம்ம ரெண்டு பேர் தான் இருக்கோம். டீசெண்டா முடிச்சுக்க.
எப்படி?
உயிர் மேல ஆசை இருந்தா நான் இடிச்சது தப்புன்னு கால்ல வந்து மன்னிப்பு கேட்டு கண் இமைக்கிறதுக்குள்ள ஓடி.
என்னது?
என்னைய டீசெண்டா முடிச்சுக்கிறோங்கிற கையை முறுக்கிற நீ.
பார்த்த சாரதியின் மைந்தனே உன்னை பார்க்க வேண்டிய தவம் இருந்து, பார்த்த சாரதியின் மைந்தனே உன்னை பார்க்க வேண்டிய தவம் இருந்து, இருமுடி எடுத்து எருமேலி வந்து ஒரு மனதாகி பேட்டை துள்ளி அருமை நண்பரா பாவனை கொழுது ஐயனின் அருள்மலை ஏறிடுவார். சுவாமியே ஐயப்போ ஐயப்போ.
வந்து எல்லாருமே முஸ்லீமும் வராங்க, இந்துக்களும் வராங்க, எல்லாரும் ஏறி வந்து ஒன்னா ஒற்றுமையா இருக்காங்க. எத்தனை வருஷமா இருக்கும் இந்த
சொன்னா கிரிஞ்சா இருக்கும், ஆனா இதுதான் தமிழ்நாடு. தமிழ்நாடை வந்து பக்கத்து ஸ்டேட்ல புரிஞ்சுக்கவே முடியாது. உண்மை அதுதான். டேய் நீங்க என்னடா என்னடா இதுவும் பண்றீங்க அதுவும் பண்றீங்க
தான் பிரிச்சு வேற வேலை பார்க்கணும்னு முடிய மாட்டேங்குது.
திருப்பரங்குன்றத்துக்கு தான் வேன் ரெடியா இருக்கு, சீக்கிரம் அக்கா ரெடியா நீங்களா போலாமா? நான் உங்களை கூட்டிட்டு வரேன். ஆமா, இதை பச்சை துண்டை போட்டுக்கிறேன், இந்த துண்டை போட்டுக்கிறேன்.
நக்கல்யா அவனுக்கு.
ஜெய் மாகாளி ஜெய் ஸ்ரீராம் சொல்லுங்க.
ஜெய் மாகாளி ஜெய் ஸ்ரீராம்.
முருகன் கோயிலுக்கு தான் நான் போலான்னு சொன்னேன். என்ன ராமனை பத்தி ஏதாவது எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துட்டு
சொல்லி கொஞ்ச நேரம் நில்லு நில்லு. இப்ப நான் சொல்றது சொல்லுங்க. பாரத் மாதா கி ஜெய்.
நில் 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 நில். தமிழ் கடவுள் முருகனை போய் என்னென்னமோ சொல்லி கூப்பிட்டு இருக்கிற, இந்தியில போய் அதுவும் பேசிட்டு இருக்கிற.
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
பானக்கா, இது என்னமோ கோயிலுக்கு கூட்டிட்டு போற மாதிரி குரூப் தெரியலீங்கக்கா. நாம மாரிங்கோயில் தீர்த்தத்துக்கு போயிட்டு பாத்திமாக்கா வீட்டு வாசப்படியில நின்னு பாதாம் கீர் குடிச்சிட்டு வருவோம். இது என்னமோ நம்மள எல்லாம் பிரிக்கிற குரூப் மாதிரி தெரியுதுக்கா.
ஆமா ஆனந்தி, இது என்னமோ நம்ம ஒத்துமையா கெடுக்கிற குரூப் மாதிரி தெரியுது. நாம கொஞ்சம் விழிப்பா இருந்துக்கணும்.
அப்படி கேளுங்க, அறி வரட்டும்.
ஓ, எல்லா ஸ்டேட்லயும் முடியுது, இந்த தமிழ்நாட்டுல மட்டும் ஏன் முடியலன்னு அவனுங்க டெல்லிக்கு பிளைட் போட்டு வர சொல்லி காலிப்பானுங்க.
வந்துட்டாயா வந்துட்டாயா?
இல்ல 31 36 எல்லாமே தலைவர் தான்.
50 வருஷத்துக்கு எங்கால தான். 50 வருஷத்துக்கு எங்கால தான். இன்னொன்னு என்னன்னா, இப்ப நம்ம வந்து முதல்வர் பதவிக்கெல்லாம் நம்ம எப்போ கட்சி ஆரம்பிச்சோம் அப்போ ரீச் பண்ணிட்டோம். நம்ம வந்து பிரதமருக்கு ஹோல்ட் பண்ணிட்டு இருக்கோம். தளபதி வந்து பிரதமர் ஆக்குவோம் கண்டிப்பா. முதல்வர் வந்து தாண்டி வந்துட்டோம், பிரதமர் ஆக்கிடுவோம்.
எஸ்ஐ சார், ஐயோ இங்க பாருங்க சார், ஒரே ஃபைட்டிங்கா இருக்கு sir. Sir SI sir, SI sir. மச்சான் உள்ள நிறைய ஃபைட்டிங் வாயா, செம காமெடியா.
ப்ரோ, உங்களை ஏன் ப்ரோ எல்லாம் தற்குறி தற்குறின்னு சொல்றாங்க?
ஆட்சி எவன் கையில இருந்தாலும் சிஎம் எங்க அண்ணன் தளபதி விஜய் தான்டா.
ஏன் ப்ரோ கான்ஸ்டிடியூஷன் என்ன தெரியுமா? படிச்சிருக்கியா இல்லையா?
நான் அதிகமா பாட புஸ்தகத்தை படிச்சதை விட என் அண்ணன் தளபதி பத்தி தேடி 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 படிச்சதாண்டா அதிகம்.
அதனாலதான் ப்ரோ உங்களை எல்லாம் தற்குறி தற்குறின்னு சொல்றாங்க.
அப்படிங்களா? ரொம்ப சந்தோஷம்.
என்ன அமைதியா போகணும்னு நினைச்சாரு, சிங்கத்தை வேற குகையில இருந்து சீண்டிட்டீங்க. சிங்கம் வெளியே வரும்போது பெரிய ஆட்டம் எப்படி இருக்குன்னு.
எல்லாருக்கும் நிரந்தரமான வீடு இருக்கணும். ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒரு மோட்டார் சைக்கிள் வாகனம் உறுதியா இருக்கணும்.
நாங்களும் ஊராட்சி மன்ற தலைவர் அறிக்கையில கலைஞர் கனவு இல்லம் கொடுத்தோம், அனைவருக்கும் வீடு கொடுத்தோம், பசுமை திட்ட வீடு கொடுத்தோம். ஏன் பிரதமர் மந்திரி வீடு கூட ஒரு சிலருக்கு கொடுத்துருக்கோம். நீங்க எந்த வகையில வீடு கொடுப்பீங்க? எல்லாமே உங்களுக்கு கேள்விக்குறிதானா? வீடு இருக்கணும்னா எப்படி தருவீங்களா? அதை சொல்லுங்க.
2026ல திமுக ஓட்டு போடுவீங்களா, அதிமுக, சீமானுக்கா, விஜய்க்கா?
விஜய்க்கு தானே.
என்ன காரணம்?
வந்தா நல்லது பண்ணுவாரு.
இல்ல, உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கு விஜய்ட்ட?
விஜய்னாலே பிடிக்கும் தானே.
இல்ல, ஒரு ஓட்டு போடுறோம்னா ஒரு கொள்கை இருக்கணும்ல ஒரு அரசியல். இந்த கொள்கை எனக்கு பிடிச்சிருக்கு அவர்ட்ட அப்படின்னா அது என்ன பிடிச்சிருக்கு உங்களுக்கு?
சொல்லுங்க. பேச்சு. அதான்.
நீங்க யாருக்கு நான் ஓட்டு போறீங்க? நம்ம விஜய்க்கு தான். விஜய்க்கு தான். உங்களுக்கு விஜய் அவர்கள்ட்ட பிடிச்ச கொள்கை என்ன?
அவர் பேச்சு நல்லா இருக்கு.
அவர் பேச்சு நல்லா இருக்கு. வேற
சொல்றதுக்கு ஒண்ணும் இல்ல.
சோழவந்தான் விஜய், திருப்பரங்குன்றம் விஜய், உசிலம்பட்டி விஜய்.
சிலிர்த்து போய் சில்லறையெல்லாம் விட்டறிஞ்சேன்.
பனையூர்ல வீட்டில் உட்காந்துக்கிட்டு மழையை ரசித்துக் கொண்டிருக்கக்கூடிய திரு விஜய் அவர்கள் தமிழ்நாட்டு மக்கள், சென்னை மக்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அறிக்கை விடுவது அவருடைய தமிழ்நாட்டு மக்களின் மீது இருக்கக்கூடிய பாசத்தை காட்டுகிறது. இதை கூட பனையூர்ல இருந்தே செய்ய முடியும், பனையூர் பாலிடிக்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய முழு நீண்ட நாவலே எழுதலாம் அப்படின்ற அளவுக்கு வந்து ஒரு அர்த்தமற்ற அரசியலை செய்து கொண்டிருக்கிறார்.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
மதுரை மாநகரம் மத நல்லிணக்கத்தின் மடியில ஆட்டுக்குட்டிய குடியில அமித்ஷா மோடி நைனாரே ஒண்ணு கூடி வந்தாலும் உன் காவி நுழைய முடியாது எங்க கருப்பசாமி மண்ணில.
நானும் கூட நிப்பேன்.
அரங்க மதிர விசில் பறக்கவே
உன்னை புத்தி உலகமே ஒரு ஆனந்தம் அடையுமே. திருப்பி அடிக்கும் போதுதான் யாரு நீன்னு புரியுமே. It's time, it's time to give it back money. இது திருப்பி, இது திருப்பி கொடுக்கும் நேரமானே. It's time, it's time to give it back money.
மாட்டிக்கினாரு மாட்டிக்கினாரு ஒருத்தரு, இவரை காப்பாத்தணும் காப்பாத்தணும் கத்துரு, இவரை காப்பாத்தணும் காப்பாத்தணும் கத்துரு. சுத்துனண்டா சீனை போட்டு சோக்கா, இப்போ ஆகி புட்டான் கேஸ் போன போக்கா. டிராகனாக சுத்தி நீயே ஃபயரா, ஆயிட்ட கீஞ்சி போன பஞ்சரான டயரா. எப்பா புளிக்கிறப்பா புளிச்சு போன தயிரா, காஞ்சி புட்டான் போவ போல வாடி, இப்போ ஓடுறேன் பார் நிம்மதிய தேடி. எப்பா இதுக்கு மேல தாங்காதுடா பாடி.
நீதிமன்ற தீர்ப்பு கொடுத்ததுக்கு அப்புறம் திருப்பரங்குன்றம் முருகனுக்கு மலை மேல கார்த்திகை தீபம் ஏத்துறதுக்கு கூட அரசாங்கம் அனுமதிக்கிறதுக்கு மனசு வரல. நீதிமன்ற தீர்ப்பை ஏத்து உடனே மேல்முறையீடு போயிருக்காங்க.
So sweet.
ஆன்மீகத்திற்கு எதிரான ஆட்சி, ஒரு சமுதாயத்திற்கு எதிரான ஆட்சி.
ஒத்த ரோசா பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா நீ.
அந்த ஊர் மக்களுக்கு இஸ்லாமியர்கள் மேலேயோ இல்ல மாற்று மதத்தின் மீதோ எந்த வெறுப்பும் எந்த சண்டை சச்சரவும் கிடையாது. அவங்கவங்க அவங்க வழிபாட்டு முறையை பின்பற்றிட்டு சுமூகமா தான் இருக்கிறாங்க. ஆனா இவங்க அந்த சம்பந்தமே இல்லாத, அந்த இடத்துக்கு தொடர்பே இல்லாதவங்க வந்து கலவரத்தை தூண்ட பாக்குறாங்க.
இதெல்லாம் என்ன நியாயம்? அநியாயமா இல்ல? இதெல்லாம் உங்களுக்கு அடுக்குமா?
இன்னைக்கு ஒரு கண்கொள்ளா காட்சி அப்படின்னா, மதுரையில கலவரம் பண்ண வந்த ஒரு பொறுக்கி கூட்டத்தை தமிழ்நாடு காவல்துறை தடுத்து நிறுத்தி இருக்கிறது.
என்ன அவ்வளோ பெரிய அப்பாட்டாக்கிறா? ரொம்ப பயங்கரமான ஆளா இருப்பாரோ?
சபாஷ் மாமா, இப்பதான் நீங்க ஒரு பெரிய மனுஷன் நிரூபிச்சிருக்கீங்க.
அந்த தடுத்து நிறுத்தின நடவடிக்கையை பாராட்டி அங்கு சுற்றி இருக்கிற எல்லா மக்களும் காவல்துறையை கைத்தட்டி பாராட்டி இருக்கிறாங்க.
சபாஸ் சபாஸ் மாமா, சபாஸ்.
ஐயா சுப்பிரமணிய சாமி கடவுளே, ஓ மலையில தீபம் சொல்லி நீதிமன்ற உத்தரவு கொடுத்து எங்க போலீஸ்காரங்க இந்த அரசாங்கத்தாளுங்க தீபத்தை அனுமதிக்கல.
இவங்க என்ன கேக்குறாங்க? ஏன்டா தீபம் ஏத்தினாலே சங்கியாடா அப்படின்னு கேக்குறாங்க இல்லையா? தீப ஏத்தனா சங்கி இல்லடா, தமிழ்நாட்டு மக்களுக்கு தீப ஏத்துறவன் கடவுள் பக்தன், தர்கா முன்னாடி தீப ஏத்துறவன் சங்கி அப்படின்னு பிரித்து பார்க்க தெரியும்.
பயப்பிடிச்சிட்டான். எல்லாம் டெக்னாலஜி.
இன்னைக்கு அறநிலைத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய மதிப்புக்குரிய சேகர்பாபு அவர்கள் தீபம் ஏத்துறதையே இன்னைக்கு எதிர்த்து கோர்ட்டுக்கு போயிருக்காங்க அப்படின்னா, இதை விட மோசமான ஒரு கேவலமான ஒரு ஆட்சி நமக்கு வேண்டுமா? stalin அவருடைய ஆட்சி நிச்சயமா அந்த நாட்டில் இருக்கக்கூடாது.
அவன் கிடக்குறான்டா மயிராண்டி.
முன்னேற்ற கழகம், குறிப்பா முதலமைச்சர், நான் இன்னைக்கு சொல்லலை, 1.5 வருஷத்துக்கு முன்னாடியே Stalin is more dangerous than Karunanidhi அப்படிங்கிற வார்த்தை நான் உபயோகப்படுத்தினேன். அதை இன்னைக்கு stalin நிரூபிச்சு கொண்டு.
என்ன அப்படி பாக்குறீங்க? என் மேல சந்தேகமா உங்களுக்கு?
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.